யெகோவா ராஃபா சுகத்தை தருபவர், வியாதிகள் என்று எனக்கில்லையே. யெகோவா ராஃபா என் பலனானதா, வாதை நோய்களும் எனக்கில்லையே. சிலுவையில் எனக்காய் ஜீவனை தந்தது, எகிப்தின் ரோகங்கள் எனக்கில்லையே. மரணத்தை ஜெயித்து உயிரோடு எழுந்தது, மரண பயமும் எனக்கில்லையே. உம்மை நம்புவோர் பயமில்லையே, உம்மை தேடுவோர் குறையில்லையே. உம்மை நம்புவோர் பயமில்லையே, உம்மை தேடுவோர் குறையில்லையே. யெகோவா ஷாலோம் சமாதானம் தருபவர், கரங்கள் பிடித்தென்னை நடத்துவாரே. யெகோவா ரூவா என் நல்ல மேய்ப்பராய் அமர்ந்த தண்ணீரண்டை நடத்துவாரே. யெகோவா ஈரே எல்லாம் தருபவர், என்னை போஷிக்க வல்லவரே. ஈசாக்கின் விதையை ஆசீர்வதித்தவர், 100 மடங்காய் நிரப்புவாரே. உம்மை நம்போர் பயமில்லையே, உம்மை தேடுவோர் குறையில்லையே. உம்மை நம்புவோர் பயமில்லையே, உம்மை தேடுவோர் குறையில்லையே. இயேசுவை நம்புவோம், அவர் போதுமானவர். இயேசுவை நம்புகிறவர்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. இயேசுவே என் நம்பிக்கை நீரே, இயேசுவே என் கன்மலையும் நீரே, இயேசுவே, என் நம்பிக்கை நீரே. இயேசுவே, என் கன்மலையும் நீரே. சிலுவையில் எனக்காய் எகிப்தின் ரோகங்கள் மரணத்தை ஜெயித்து உயிரோடு எழுந்த மரண பயமும் சிலுவையில், சிலுவையில் எனக்காய் ஜீவனை தந்ததா. எகிப்தின் ரோகங்கள் எனக்கில்லையே. மரணத்தை ஜெயித்து உயிரோடு எழுந்தது மரண பயமும் எனக்கில்லையே. உம்மை நம்புவோர் பயமில்லையே, உம்மை தேடுவோர் குறையில்லையே. உம்மை நம்புவோர் பயமில்லையே, உம்மை தேடுவோர் குறையில்லையே. உம்மை நம்புவோர் பயமில்லையே, உம்மை தேடுவோர் குறையில்லையே. உம்மை நம்புவோர் உம்மை தேடுவோர் குறையில்லையே. அவரை நம்புகிறீர்களா? அப்போ பயப்பட அவசியமே கிடையாது நமக்கு. அவர் நம்புறப்பவே அந்த பயம் போயிடும் இல்லையா? அவரை நம்பிக்கிட்டே பயந்துக்கிட்டே இருக்க முடியாது. ஏதாவது ஒன்று தான். நம்புறீங்களா பயப்படுறீங்களா? அவரை நம்புறீங்கன்னா நீங்கள் பயப்படலன்னு அர்த்தம். நீங்கள் பயப்படுறீங்கன்னா அவரை போதுமான அளவுக்கு நம்ப வேண்டிய விதத்தில் நம்பலைன்னு அர்த்தம். நாம் முடிவு எடுத்துக்கொள்ள வேண்டும், செய்து கொள்ள வேண்டும். இதுக்கு பயப்படுறதுக்கு காரணம் இருக்குன்னு சொன்னீங்கன்னா நான் சொல்வேன், நம்புறதுக்கும் காரணம் இருக்குது. பயப்படுறதுக்கு காரணத்தை விட நம்புறதுக்கு காரணம் பெருசு. நம்புறதுக்கு என்ன காரணம்? எனக்காக சிலுவையில் ஜீவனையே தந்தவர் அவர். வேற என்ன செய்ய மாட்டார் எனக்கு. அவர் இன்றைக்கு உயிரோடு இருக்கிறார். எனக்காக உயிரே கொடுத்தவர் இன்றைக்கு ஜீவிக்கிறார், இன்றைக்கு ஆளுகிறார், எனக்காக எதையும் செய்ய ஆயத்தமாக இருக்கிறார் என்பதை நிரூபிச்சு காமிச்சிட்டார். ஆகவே நான் நம்புகிறேன் எனக்கு உதவி செய்வார். நான் எந்த சூழ்நிலை இருந்தாலும் அவரை நோக்கி கூப்பிட்டா போதும், லேசாக அவரை விசுவாசிச்சாலே போதும், அவர் எனக்கு உதவி செய்வார் என்று நான் நம்புகிறேன். நம்புகிறேன். எல்லாம் சொல்லுங்க, நம்புகிறேன். இயேசுவை நம்புகிறேன். இயேசு போதுமானவர். இயேசு என் பட்சத்தில் இருக்கிறார். இயேசு நிச்சயமா எனக்கு உதவி செய்வார். ஆமேன். குறையில்லை, பயம் இல்லை, குறையில்லை. அவர் நிறைவுள்ளவர். அவர்கிட்ட இல்லாதது எதுவுமே இல்லை. என்கிட்ட இல்லாதது 100 இருந்தால் கூட பரவாயில்ல, 1000 இருந்தால் கூட பரவாயில்ல, அவர் என் குறைவெல்லாம் நிறைவாக்குகிற தேவனாய் இருக்கிறார். அப்போ அவர் மேலே ஃபோக்கஸ் பண்ணுங்க. அவர் மேலே ஃபோக்கஸ் பண்ண பண்ண பயம் போயிடும், தானாக போயிடும். குறையும் தானாக போயிடும்.
அவரை நம்ப நம்ப அவரை துதிப்போமா? துதிக்கிறதே நம்முடைய நம்பிக்கையை தெரியப்படுத்துகிறோம். இயேசுவே உம்மை உயர்த்துகிறோம் என்று நாம் சொல்லும்போது, என் பிரச்சனைலாம் ஒன்றும் கிடையாது, உம்மை உயர்த்துகிறோம் ஆண்டவரே. இயேசுவே நீர் தான் ஆண்டவர் என்று சொல்லும்போது நீர் தான் ஆளுகிறீர், என் பிரச்சனை கிடையாது, பிசாசு கிடையாது, பாவம் கிடையாது, நீர் ஆளுகிறீர். ஓ இயேசுவே, உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே, உம்மை உயர்த்துகிறோம் ஆண்டவரே. பரலோக பிதாவே, இயேசுவின் நாமத்தில் வருகிறோம். உம்முடைய சொந்த குமாரன் என்றும் பாராமல் எங்களுக்காக நீர் ஒப்பு கொடுத்தவர். மற்ற எல்லாவற்றையும் அவரோட கூட அருளாதிருப்பது எப்படி என்று உம்முடைய வசனமே சொல்லுகிறது. நிச்சயமாய் எங்களுக்கு எல்லா உதவியும் செய்வீர். எல்லா விதத்திலையும் எங்களுக்கு நீர் மேய்ப்பராயிருந்து எங்களை வழி நடத்துவீர், தேவைகளை சந்திப்பீர், குறைகளை நிறைவாக்குவீர் என்று நம்புகிறோம் ஆண்டவரே. நீர் எங்களுடைய நல்ல தகப்பன், எங்களுடைய பரலோக தகப்பன், எங்களுடைய வல்ல தகப்பன், வானத்தையும் பூமியும் உண்டாக்கின எங்களை படைத்த தேவன் நீர். உம்மால கூடாத காரியம் எதுவுமே இல்லை. உம்முடைய மகிமை திரும்பவும் எங்களுக்கு காண்பித்தருளும் ஆண்டவர். நீர் எவ்வளோ பெரிய தேவன், எவ்வளோ இரக்கமுள்ள தேவன், எவ்வளோ அன்புள்ள தேவன், எங்கள் மேல் எவ்வளோ அக்கறை வைத்திருக்கிறீர் என்பதை காண்பியும். இந்த முழு ஆராதனையுடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். வந்திருக்கிறவர்களை தூரத்தில் பார்த்து கொண்டிருக்கிற நீர் ஆசீர்வதியும், அவர்களுக்கு ஊழியம் செய்யும் ஆவியானவர் வல்லமையாய் கிரியை செய்யட்டும் ஆண்டவரே. பாடுற இந்த நேரத்திலையும் கூட, துதி பாடல் நேரத்திலையும் கூட வசனம் பிரசங்கிக்கப்படும் போது ஆவியானவர் தாமே வல்லமையாய் உம்முடைய ஜனங்களுக்கு ஊழியம் செய்வாராக. ஆராதனையுடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுடைய நாமத்தில் ஜெபிக்கிறோம், ஆமென். இந்த அடுத்த பாடல் அவருடைய அன்பை மேன்மைப்படுத்தி சொல்லுகிற பாடல். சிலுவையில் உயிரே கொடுத்தார்னா ஏன் கொடுத்தார்? நம்மை அன்பு கூர்ந்தார். அவருடைய அன்பு தான் அவருடைய பவரையே நடத்துது. அவருடைய பவரே அவருடைய அன்பை வச்சு தான் அவர் யூஸ் பண்றார் தேவன். அப்படிப்பட்ட தேவன் அவர், வித்தியாசமானவர். அப்போ எங்க பவரை காண்பிக்கணுமோ காமிப்பார், எங்க அடக்கி வைக்கணுமோ அடக்கி வைப்பார். எதை வச்சு? அவருடைய அன்பை வச்சு. என்ன அவ்வளோ அன்பு கூர்ந்ததுனால தான் தான் எவ்வளோ பவர் இருந்தாலும் அதை அடக்கி வைத்து சிலுவையில் எல்லாத்தையும் எனக்காக சகிச்சார். ஏன்னா என்னை ரட்சிக்கும்படி, எனக்கு வாழ்வு கொடுக்கும்படி, என்னை வாழ வைக்கும்படி அவர் தன் மீது எல்லா விதமான வேதனையும் அவமானத்தையும் சுமந்து சகித்து கொண்டார். அவருடைய அன்புக்கு ஈடு இந்த உலகத்தில் வேற எதுவுமே இல்லை. அவருடைய அன்பை மேன்மைப்படுத்தி பாடுவோம்.
ஆழமான ஆழியிலும் ஆழமான அன்பு, உயர்ந்த மலைகளிலும் உயரமான அன்பு, அளந்து பார்க்க முடியாத அளவில்லாத அன்பு, விவரிக்க முடியாத அற்புத அன்பு. ஆழமான ஆழியிலும் ஆழமான அன்பு, உயர்ந்த மலைகளிலும் உயரமான அன்பு, அளந்து பார்க்க முடியாத அளவில்லாத அன்பு, விவரிக்க முடியாத இயேசுவின் அன்பு. இது ஒப்பில்லாத அன்பு, புறம்பே தள்ளாத பூரண அன்பு. இயேசுவின் அன்பு இது ஒப்பில்லாத அன்பு, புறம்பே தள்ளாத பூரண அன்பு. இது ஒப்பில்லாத அன்பு, இது ஒப்பில்லாத அன்பு, பூரண அன்பு. குழியில் விழுந்தோரை குனிந்து தூக்கும் அன்பு, குப்பையில் இருப்போரை எடுத்து நிறுத்தும் அன்பு. குழியில் விழுந்தோரை குப்பையில் இருப்போரை எடுத்து நிறுத்தும் அன்பு, ஒடுக்கப்பட்டோரை உயர்த்திடும் அன்பு, எந்த காலத்திலும் மாறாத அன்பு. ஒடுக்கப்பட்டோரை உயர்த்திடும் அன்பு, எந்த காலத்திலும் மாறாத அன்பு. இது ஒப்பில்லாத அன்பு, பூரண அன்பு. இது ஒப்பில்லாத அன்பு, பூரண அன்பு. இயேசுவின் அன்பு இது ஒப்பில்லாத அன்பு, புறம்பே தள்ளாத பூரண அன்பு. இயேசுவின் அன்பு இது ஒப்பில்லாத அன்பு, புறம்பே தள்ளாத, இது ஒப்பில்லாத அன்பு, பூரண அன்பு. இது ஒப்பில்லாத அன்பு, பூரண அன்பு. மனிதர்கள் மாறினாலும் மாறிடாத அன்பு, மகனாய் ஏற்றுக்கொண்ட மகா பெரிய அன்பு. மனிதர்கள் மாறினாலும் மகனாய் ஏற்றுக்கொண்ட மகா பெரிய அன்பு. என்னை மீட்பதற்காய் உலகத்திலே வந்து தன்னையே தந்து விட்ட தகப்பனின் அன்பு. என்னை மீட்பதற்காய் உலகத்திலே வந்து தன்னையே தந்து விட்ட தகப்பனின் அன்பு. இது ஒப்பில்லாத அன்பு, பூரண அன்பு. இது ஒப்பில்லாத அன்பு, பூரண அன்பு.
இயேசுவின் அன்பு இது ஒப்பில்லாத அன்பு, புறம்பே தள்ளாத. இயேசுவின் அன்பு இது ஒப்பில்லாத அன்பு, புறம்பே தள்ளாத. இது ஒப்பில்லாத அன்பு, பூரண அன்பு. இது ஒப்பில்லாத அன்பு, பூரண அன்பு. ஆழமான ஆழியிலும் ஆழமான அன்பு, உயர்ந்த மலைகளிலும் உயரமான அன்பு, அளந்து பார்க்க முடியாத அளவில்லாத அன்பு, விவரிக்க முடியாத அற்புத அன்பு. ஆழமான ஆழியிலும் உயர்ந்த மலைகளிலும் அளந்து பார்க்க முடியாத விவரிக்க முடியாத அற்புத அன்பு. இயேசுவின் அன்பு இது ஒப்பில்லாத அன்பு, புறம்பே தள்ளாத பூரண அன்பு. இயேசுவின் அன்பு இது ஒப்பில்லாத அன்பு, புறம்பே தள்ளாத. இயேசுவின் அன்பு, இயேசுவின் அன்பு புறம்பே தள்ளாத. இயேசுவின் அன்பு இது ஒப்பில்லாத அன்பு, புறம்பே தள்ளாத பூரண அன்பு. இது ஒப்பில்லாத அன்பு, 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 பூரண அன்பு. அன்புனா என்னன்னு உலகத்தை பார்த்து புரிஞ்சிக்க கூடாது. அந்த தப்பு செஞ்சிடக்கூடாது. அந்த தப்பை தான் எல்லாருமே செஞ்சு வளர்றோம், வேற வழி இல்லை, அது பரவாயில்ல. பட் என்னைக்காவது ஒரு நாள் இயேசுவை பார்த்து அன்பு என்னன்றதை புதுசாக கற்றுக்கணும். மனம் புதிதாக வேண்டும். உலகத்தை பார்த்தீங்கன்னா அன்பு வந்து ஒரு விதமாக தெரியும். ஒழிகிறது தான் அன்பு, ஒரு கொஞ்ச காலம் இருக்கிறது தான் அன்பு, அதுக்கப்புறம் நிலைக்காதது தான் அன்புன்ற மாதிரி தெரியும் உலகத்தை பார்த்தா. தகுதி உள்ளவர்களுக்கு மட்டும்தான் காண்பிக்கப்படும், அதுதான் அன்புன்னு உலகம் நமக்கு சொல்லுது. தகுதி உள்ளவர்களுக்கு அன்பு கிடைக்குது, அரவணைப்பு கிடைக்குது. தகுதி இல்லைன்னா ஒன்றும் கிடைக்காது. ஆனால் அது அன்பு கிடையாது. தேவன் அன்பாகவே இருக்கிறார். அவரை பாருங்க, இயேசுவை பாருங்க, சிலுவையை பாருங்க. அங்கே என்ன தெரியுது? தகுதி இல்லாதவர்களுக்கு அன்பை காட்டுகிறார். பாவிகளாக இருந்த போதிலும் நமக்காக சிலுவையில் மரித்தார், ஜீவனையே கொடுத்தார். அப்போ நமக்கு எந்த தகுதி இல்லாத போய் அன்பு காட்டினார். அவர்கிட்ட வருகிறவரை புறம்பே தள்ளுவதே இல்லை. ஒருத்தர் மேலே அன்பு வச்சார்னா ஒருபோதும் அதை எடுக்கவே மாட்டார். அவருடைய அன்பு ஒழியவே ஒழியாது.
பூரண அன்பு, பூரண அன்புடையவர் மட்டும் இல்லை, இயேசு ஒருத்தர்கிட்ட தான் அந்த பூரண அழகு இருக்கு. அதான் இந்த அடுத்த பாடல் சொல்லுது. அவர் வந்து பூரண அன்புடையவர் மட்டும் இல்லை, பூரண அழகு. அதாவது எல்லாமே இருக்க வேண்டிய விதத்தில் இருக்கு. பொதுவாக எல்லார்ட்டையுமே சில நல்ல குவாலிட்டிஸ் இருக்கும். சிலர் ரொம்ப கைண்டாக இருப்பாங்க, ரொம்ப ஸ்வீட்டாக இருப்பாங்க. ஆனால் அவங்கள்ட்ட ரொம்ப இப்போ வல்லமை இருக்காது, பவர் இருக்காது, இன்ஃப்ளூயன்ஸ் இருக்காது. சிலர் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக இருப்பாங்க, அவங்கள்ட்ட இறக்கமே இருக்காது. சிலர்கிட்ட வந்து அவங்க வந்து பவர்ஃபுல்லாகவும் இருக்கலாம், அல்லது சில நேரம் கொஞ்சம் இறக்கமும் காமிக்கலாம், ஞானமே இல்லாமல் இருக்கும். இந்த மாதிரிலாம் இருக்கு இல்லையா? மனுஷனா அப்படி தான், ஏதாவது ஒன்று கொஞ்சம் நல்லா இருக்கும், ஏதாவது ஒன்று கொஞ்சம் உருப்படியாக இல்லாமல் இருக்கும். ஆனால் இயேசு ஒருத்தர்கிட்ட தான் எல்லாமே, பவராக இருக்கட்டும், அன்பாக இருக்கட்டும், ஞானமாக இருக்கட்டும், நீதி நியாயமாக இருக்கட்டும், எல்லாமே இருக்க வேண்டிய விதத்தில் மேக்சிமமாக பர்ஃபெக்டாக கலந்து அவர் ஒருத்தர்கிட்ட தான் இருக்குது. இதில் நான் அவரை பார்க்க பார்க்க, அவரை ரசிக்க ரசிக்க நாமும் அவருடைய சாயலாகவே மாற்றப்படுவோம். விவரிக்க முடியா பூரண அழகை வர்ணிக்க வார்த்தை இல்லை, ஆராய்ந்து முடியா அளவில்லா அன்பை புகழ்ந்தாலும் போதவில்லை. விவரிக்க முடியா பூரண அழகை வர்ணிக்க வார்த்தை இல்லை, ஆராய்ந்து முடியா அளவில்லா அன்பை புகழ்ந்தாலும் போதவில்லை. அழகில் மிகவும் சிறந்தவரே, பழுதே இல்லா பூரணரே, உங்க அன்பிற்குள் துளைந்து போனே, உங்க நினைப்பால உயிர் வாழுறேன். பூரண அழகே.
அன்பெனும் கயிறினால் இழுத்து கொண்டு உம் அழகால் என் அவமானங்கள் மாற்றினீ. தீராத தயவினால் தழுவி கொண்டு என் வாழ்க்கையின் ஆதாரமாய் மாறினீ. என் அருகில் நீ நெருங்க உம் ரூபம் நான் பார்த்து என் சாயலும் அழகானதே. என்னை உமதாக மாற்றினீரே. அழகில் மிகவும் சிறந்தவரே, பழுதே இல்லா பூரணரே, உங்க அன்பிற்குள் தொலைந்து போன உங்க நினைப்பால உயிர் வாழுறேன். பூரண அழகே. அன்பே என் இயேசுவே, அழகே என் இயேசுவே, அழகில் நான் மூழ்கி போகிறேன் போகிறேன். அன்பே என் இயேசுவே, அழகே என் இயேசுவே, உம் அழகில் நான் மூழ்கி போகிறேன் போகிறேன். அன்பே என் இயேசுவே, அழகே என் இயேசுவே, உம் அழகில் நான் மூழ்கி போகிறேன் போகிறேன். அன்பே என் இயேசுவே, அழகே என் இயேசுவே, உம் அழகில் நான் மூழ்கி போகிறேன் போகிறேன். அழகில் மிகவும் சிறந்தவரே, பழுதே இல்லா பூரணரே, உங்க அன்பிற்குள் தொலைந்து போனேன், உங்க நினைப்பால உயிர் வாழுறேன். அழகில் மிகவும் சிறந்தவரே, பழுதே பூரணரே, உங்க அன்பிற்குள் உங்க நினைப்பால உயிர் வாழுறேன். பூரண அழகே, உம் அழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன். உம் அழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் யாரும் அறியாத என்னை நன்றாயறிந்து தேடி வந்த நல்ல நேசரே. யாரும் அறியாத என்னை நன்றாயறிந்து தேடி வந்த நல்ல நேசரே. உம் அழகான கண்கள் என்னை முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன். அழகான கண்கள் முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன். தூக்கி எறியப்பட்ட என்னை வேண்டுமென்று சொல்லி சேர்த்து கொண்ட நல்ல நேசரே. தூக்கி எறியப்பட்ட என்னை வேண்டுமென்று சொல்லி சேர்த்து கொண்ட உம் அழகான முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன். உம் அழகான கண்கள் என்னை முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன்.
ஒன்றும் இல்லாத என்னை காருண்யத்தாலே உயர்த்தி வைத்த நல்ல நேசரே, ஒன்றும் இல்லாத என்னை காருண்யத்தாலே உயர்த்தி வைத்த நல்ல நேசரே, உம் அழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன். உம் அழகான கண்கள் என்னை முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன். இன்றைக்கும் அவர் கண்டு கொண்டு தான் இருக்கிறார், பார்த்து கொண்டிருக்கிறார். அவருடைய கண்கள் உலாவி கொண்டிருக்கிறது. கஷ்டத்தில் இருக்கிறவர்கள் அவர் கண்ணுக்கு பெருசாக தெரிவாங்க. பார்த்தா சும்மா இருக்க மாட்டார், நிச்சயமா உதவி செய்வார். அதுவும் விசுவாசம் உள்ளவர்கள் அவர் கண்களில் மிக பெரிதாய் தோன்றுவார். ஆகவே நீங்கள் தேவையில் இருந்தீங்கன்னா, கஷ்டத்தில் இருந்தீங்கன்னா, விசுவாசத்துடன் உங்கள் கரங்களை உயர்த்துங்க, அவரிடத்திற்கு நீட்டுங்க. தேவனை உம்மை நம்பி இருக்கிறேன்னு சொல்லுங்க. நிச்சயமா அவர் இன்றைக்கே பதில் அளிப்பார், இன்றைக்கே காரியங்களை செய்வார், இன்றைக்கே சூழ்நிலைகள் மாறும். கர்த்தர் பார்த்து கொண்டிருக்கிறார். கர்த்தர் நம் மத்தியில் பிரசன்னமாய் இருக்கிறார். கர்த்தர் வேலை செய்து கொண்டிருக்கிறார், காரியங்களை நடப்பித்துக் கொண்டிருக்கிறார், சூழ்நிலையில நமக்கு சாதகமாய் திருப்பி கொண்டிருக்கிறார், தீமையை நன்மையை ஆக்கி கொண்டிருக்கிறார். ஓ, நம்முடைய கண்கள் திறக்கப்படுவதாக. தேவன் செய்கிற காரியங்களை நாம காண்ற அளவுக்கு தேவன் தாமே நம்முடைய கண்களை திறப்பாராக. ஆவியானவர் தாமே நம்முடைய கண்களை, மன கண்களை திறப்பாராக. ஆவியானவரே, நீர் தாமே என்னுடைய மனதை பலப்படுத்த வேண்டும். வேற விதமாய் சிந்திக்க வைக்க வேண்டும். உலகத்தார்கள் சிந்திக்கிறது போல அல்லாமல் உம்முடைய பிள்ளைகளை போல, உம்முடைய ராஜ்யத்தின் மக்களைப் போல சிந்திக்க உதவும் ஆண்டவரே. வசனத்தின் மூலமா எங்களோட பேசும் ஆண்டவரே. உம்மையே வெளிப்படுத்தும், உம்முடைய மகிமையை திரும்ப காண்பித்தருளும், பிரச்சனைகளை தீர்த்து தாரும், என்னுடைய ஆசைகளை நிறைவேற்றும், எங்களை திருப்திப்படுத்தும், ஆசீர்வதியும், உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்திக் கொள்ளும். எல்லா துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஆமென்.